சாய் சத் சரி கோவிலை நாம் பார்த்திருக்கும் விவரங்கள் ஒரு புனிதமான சத்குரு சாகி உலகம் அனைத்திற்கும் மகிழ்ச்சியை நல்கி அடியவர்களின் நலன்களை நிறைவேற்றி தங்களின் திருவடிகளை சரணடைந்தவர்களின் தங்களை வணங்குகிறோம் மிகுந்த தாராளர் கனமுடையவும் தங்களை சரணம் அடையவர்களின் பாதுகாவலராகவும் ரக்ஷகர்களாகவும் விளங்கும் தாங்கள் மக்களுக்காக இறங்கி அவர்களுக்கு நன்மை செய்யவே அவதரித்திருக்கிறீர்கள் தூய ஆத்மாவின் சாரம்சமாக சாரு பிரம்மாவின் அச்சில் ஊற்றப்பட்டு இதிலிருந்து நாணிகளுக்கெல்லாம் முடிமணியாக சாயி அவதரித்து விளங்குகிறார் இருப்பிடமே அவர் வாழ்க்கையின் அனைத்து குறிக்கோள்களையும் தாமே அவர் ஏவியதோடு இல்லாமல் தமது அடியவர்களையும் பற்றற்றவர்களாக சுதந்திரமானவர்களாக ஆக்கினார் பாபாவின் அன்பு நமது சாஸ்திரங்கள் வெவ்வேறு காலங்களுக்கு வெவ்வேறு சாதனைகள் விதிக்கப்பட்டிருக்கின்றன தவம் தானம் கலியுகத்திற்கும் சிபாரிசு அனைவற்றிலும் அன்னதானமே சிறந்தது மத்தியான வேலையில் நமக்கு உணவு கிடைக்காத போது நாம் மிகவும் குழப்பமடைகிறோம் அதை போன்று சூழ்நிலைகளில் மற்ற ஜீவராசிகளும் அங்கனமே உணர்கின்றன இதை அறிந்து எளியவர்களுக்கும் பசி அடைந்தோருக்கும் உணவு அளிப்பவரே மிக சிறந்த அல்லது தர்மவான் உணவே பிரம்மம் எல்லா உயிர்களும் பிறக்கின்றன பிறந்த பின்னும் உணவாலேயே உயிர் வாழ்கின்றன அழிந்த பின்னும் உணவின் உள்ளேதான் மீண்டும் உச்செல்கின்றன என்கின்றது கைத்திரிய உபனிஷம் விருந்தாளி ஒருவர் நம் வீட்டுக்கு வர நேர்ந்தால் அவரை உணவளித்து வரவேற்பது நம்மை கட்டுப்படுத்தும் ஒரு கடமையாகும் செல்வம் சொத்து உடை முதலியான மற்ற வித தானங்கள் செய்வதற்கு விவேகம் தேவைப்படுகிறது ஆனால் உணவின் விஷயத்தில் அத்தகைய யோசனைகள் எதுவும் தேவையில்லை மத்தியான நேரத்தில் யார் வேண்டுமானாலும் நம் வீட்டு வாசலிடை வரட்டும் அவருக்கு உணவு அளிக்கப்பட வேண்டும் அதிலும் முடவர்கள் சரியாக நடக்க முடியாதவர்கள் குருடர்கள் வியாதியஸ்தர்கள் ஆண்டிகள் முதலியோருக்கு முதலில் உணவு அளிக்கப்பட வேண்டும் உடல் நலத்துடன் இருப்பவர்களுக்கும் உறவினர்களுக்கும் பின்னால் உணவு உண்ண வேண்டும் முதலில் குறிப்பிட்டோருக்கு உணவளிப்பதால் உண்டாகும் புண்ணியம் பின்னால் குறிப்பிட்டோருக்கு அளிப்பதை விட மிகவும் அதிகமாகும் அன்னதானம் இல்லாத மற்ற தானங்கள் எல்லாம் நிலவற்ற நட்சத்திரங்கள் போன்றதாகும் பதக்கமற்ற அட்டிகை போன்றும் முடி மணி அற்ற கிரீடம் போன்றும் தாமரை அற்ற குலத்தை போன்றும் பக்தி அற்றையை போன்றும் குங்குமற்றை போன்றும் இனிமையான சாரீரம் இல்லாத பாடலை போன்றும் உப்பற்ற தயிரை போன்றுமாக இருக்கிறது வரன் அதாவது பருப்பு சூ மற்ற எல்லா உணவுகளையும் விட சிறந்திருப்பதை போன்று மற்றெல்லா புண்ணியங்களை விட அன்னதானம் சிறந்திருக்கின்றது இப்போது பாபா இங்கனம் உணவு சமைத்து அதை விநியோகித்தார் என்பதை காண்போம் பாபாவுக்காக ஒரு சிறிது உணவு தேவைப்பட்டது என்றும் அவருக்கு அனைவருக்கும் உணவளிக்க வேண்டும் என்று அவர் தீர்மானி தீர்மானித்ததால் ஆரம்பத்தில் இருந்து முடிவு வரை அவர் யாரையும் எதிர்பார்க்கவில்லை எவரையும் தொல்லைப்படுத்தவில்லை முதலில் கடைவீடி சென்று சோளம் மாவு நறு பலசரக்கு வகைகள் முதலில் எல்லாவற்றையும் பணம் கொடுத்து கோதுமை செய்கிறார் மசூதிக்கு முன்னாலே திறந்த இடத்தில் ஒரு பெரும் அடுப்பை அவர் ஏற்பாடு செய்து அடியில் நெருப்பை பற்ற வைத்து அதற்கு மேல் ஹண்டி என்னும் ஒரு பாத்திரத்தை சரியான அளவு தண்ணீர் ஊற்றி வைக்கிறார் இரண்டு விதமான ஹண்டிகள் இருந்தன ஒன்று சிறியது மற்றொன்று பெரியது முன்னது ஐம்பது பேருக்கு உணவளிக்க ஏற்றது பின்னது நூறு பேருக்காவது சில சமயம் அவர் மீட்டே சாவல் என்ற சர்க்கரை பொங்கலை சமைத்தார் மற்றும் சில சமயங்களில் புலவை மாமிசத்துடன் சமைத்தார் சில சமயங்களில் கொதித்துக் கொண்டிருக்கும் வரன் என்னும் சூப்பில் கோதுமை மாவில் சிறு உருண்டைகளாகவோ அல்லது சட்டையான ரொட்டிகளாகவோ செய்து அதில் மிதக்க விட்டார் வாசனை இடித்து சமையல் பார்க்கிறத்தில் போட்டார் உணவை மிகவும் சுவையானதாக எல்லா சிரமங்களையும் எடுத்துக் கொண்டார் ஜெவரி சிமாவை தண்ணூருடன் குதிக்கவிட்டு அதை தயிருடன் கலந்து அம்பி என்னும் என்பதை தயார் செய்தார் உணவுடன் இந்த அம்பியை அனைவருக்கும் ஒரே மாதிரியாக விநியோகித்தார் உணவு ஒழுங்காக வேகிறதா என்பதை பார்த்த பாபா தனது கக்னியின் கைகளில் மேலே சுற்றி விட்டுக் கொண்டு தமது வெறும் கையாடை கொதிக்கும் பாத்திரத்தில் கலவை நன்றாக மேலும் பக்கங்களிலும் கலக்கி விடுகிறார் கைகள் வென்றதற்கான எந்த அடையாளத்தையும் முகத்தில் பயத்தின் எந்தவித சாயலையும் காண முடியவில்லை சமையல் முடிந்ததும் பாத்திரங்களை பாபா மசூதிக்கு கொண்டு வந்து உரிய முறையில் மௌலியை கொண்டு புனிதமாக்குகிறார் முதல் உணவின் ஒரு பகுதியை மகள் சாப்பத்திக்கும் சதையா பாட்டீலுக்கும் அனுப்பிவிட்டு மிச்சத்தை எல்லா ஏழை எளியவருக்கும் சிக்கற்றவர்களுக்கும் அவர்கள் உளம் நிறையும் கையாலேயே பாபா தாமே சமைத்து தாமே பரிமாறிய உணவை உட்கொண்டவர்கள் நிச்சயமாக ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் அதிர்ஷ்டசாலிகள் இத்தருணத்தில் ஒரு சில சந்தேகத்தை கிளப்பலாம் பாபா காய்கறிகளையும் அசைவ உணவையும் பிரசாதமாக தமது அடியவர்களுக்கு ஒரே மாதிரியாகவா வழங்கினார் விடை எளியதானதாகும் அசைவ உணவுக்கு பழக்கப்பட்டோருக்கு சண்டையிலிருந்து பிரசாதமாக உணவு வழங்கப்பட்டது அதில் பழக்கம் இல்லாதவர்க்கு அதை தொட அனுமதி இல்லை இவ்வுணவை விசேஷமாக அனுசரிக்க அவர் அவர்களிடம் எந்தவித விருப்பத்தையோ ஆசையோ தூண்டிவிடவில்லை பிரசாதமாக பிரசாதமாக எதையாவது அளிக்கும் போது எண்ணுபவன் நரகத்தை அடைகிறான் என்னும் ஒரு கொள்கை நன்றாக உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது இந்த கொள்கையை எந்த ஒரு சீடனும் எவ்வித மனதில் ஏற்றுக்கொண்டிருக்கிறான் என்பதை அறிய சில நேரங்களில் பாபா சோதனைகள் நடத்துவோம் உதாரணமாக ஒரு ஏகாதசி கோல்சரிடம் சில ரூபாய்கள் ஒரு வைத்திக பிராமணர் எல்லா வைத்திய சம்பிரதாயங்களையும் வாழ்க்கையில் அனுசரிப்பவர் செல்வம் தானியங்கள் உடை முதலீடுகளை சற்கூருவிற்கு சமர்ப்பிப்பதெல்லாம் போதாது என்று முழு நிறை நம்பிக்கை உள்ள கீழ்படிகளும் அவரது உத்தரவுகளை சரி நுட்பமாக நிறைவேற்றுவதுமே அவர் மிகவும் மகிழ்விக்கும் உண்மையான தட்சிணையாகும் என்று அவர் அறிவார் எனவே சாகா ஒரு உடையை கொண்டு அவ்விடத்துக்கு கிளம்பினார் பிறகு பாபா அவரை கூப்பிட்டு நீ போகாதே யாரையாவது அனுப்பு என்றார் இதன் பேரில் தனது வேலையால் பாண்டுவை இதற்காக அனுப்பினார் பாபா அவரையும் திருப்பி வர சொல்லி அதை ரத்து செய்துவிட்டார் மற்றொரு சந்தர்ப்பத்தின் போது புலவ் என்ற கறி உப்பு சரியாக இருக்கிறதா என்பதை சற்று சுவைத்து பார்க்கும்படி பாபா தாத்தாவை கேட்டார் இருக்கின்றது என்று கூறினார் அதற்கு பாபா நீ அதை கண்ணால் பார்க்காது நாவால் சுவைத்ததோ கிடையாது பின்னர் அதை அதன் சுவை ஆய் இருக்கிறது என்று எப்படி உன்னால் உரைக்க முடியும் பாத்திரத்தின் மூவியை திறந்து பா என்று கூறிக்கொண்டே பாபா அவர் கையை பிடித்து பானைக்குள் அழுத்தி கையை முன்னால் நீக்கி கரண்டையை எடுத்து வைக வைதீகத்தை பதறாமல் கொஞ்சம் எடுத்து உன் சாப்பாட்டில் போட்டுக்கொள் என்றார் தாய்க்கு குழந்தையிடம் ஒரு உண்மையான அன்பின் அலை தோன்றும் போது அதை கிள்ளி விட்டு அது அழ தொடங்கியதும் அதை தன் மார்போடு அணைத்துக் கொள்கிறார் அவ்வாறே பாபா உண்மையான தாய் என்ற முறையில் தாத்தா போல்சரை இவ்விதமாக தள்ளிவிட்டார் உண்மையில் எந்த ஞானியோ அல்லது குருவோ தடுக்கப்பட்ட உணவை தனது வைதீக சீடனை உண்ணும்படி வற்புறுத்தி அதன் மூலம் தம்மை கீழ்மைப்படுத்திக் கொள்ள மாட்டார்கள் இந்த ஹண்டி விவகாரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு வரை சில காலம் நடந்தது பிறகு நின்றுவிட்டது முன்னே கூறியதை போன்று தாஷ்கனோ பாபாவின் புகழை பம்பாய் மாகாணம் எல்லாம் அந்த பகுதியில் இருந்து சீரடிக்கு மக்கள் திரளாக வந்து கூட தொடங்கினர் பக்தர்கள் வெகுமதி அளிப்பதற்காக பல்வேறு பொருட்களை உணர்ந்தனர் வெவ்வேறு உணவுப் பொருட்கள் நேவேதயமாக சமர்ப்பித்தனர் அவர்கள் அவ்வாறு அளித்த உணவுப் பொருட்கள் எவ்வளவு என்றால் பக்ரிகளும் ஆண்டிகளும் வயிறு குடைக்க பின்னும் இருக்கும் அளவுக்கு வயறு உடைக்க பாபாவுக்கு எத்தகைய மரியாதையும் ஆர்வமும் இருந்தது என்று விளக்கும் நானாசாக சந்தோகரின் கதையை எடுத்துக்கொள்ளும் சிலர் தங்களுக்கே உரிய முறையில் அனுமானித்துக் கொண்டும் யூபித்துக் கொண்டும் சாயி ஒரு பிராமணர் என்றும் சிலர் அவர் முகமதியர் என்றும் கூறினர் உண்மையில் அவர் எந்த ஜாதியில் சேர்ந்தவர் அல்ல எப்போது எந்த ஜாதியில் பிறந்தார் என்பதையும் அவரது பெற்றோர் யார் என்பதையும் ஒருவரும் நிச்சயமாக அறிந்திருக்கவில்லை பின்னர் அவர் எங்கன ஒரு பிராமணராகவோ முகமதியராக இருக்க முடியும் அவர் ஒரு முகமதியர் என்றால் மசூதியில் அணையாமல் எப்போதும் துணியை எரிய வைத்துக் கொண்டிருக்க முடியும் அங்கு எங்கனம் ஒரு துளசி பிருந்தாவனம் இருக்க முடியும் சங்கோசை மணியோசை இன்னிசை கருவிகள் ஆகியவற்றை எங்கனம் அனுமதிக்க முடியும் அவர் இந்து வழிபாட்டு நடக்க விட்டிருக்க முடியும் அவர் ஒரு முகமதியர் ஆக இருந்தால் அவர்கள் காது அவரது காதுகள் குத்தப்பட்டிருக்குமா இந்து கோவில்களை சப்பனிட தம் கையில் இருந்த பணத்தை அவர் செலவு செய்திருக்க முடியுமா மாறுபாடாக இந்து கோவில்களையும் தெய்வங்களையும் மதியாமல் இருப்பதை அவர் சிறிதில் சதிப்பதில்லை ஒருமுறை நானா சாஹிப் சந்திரேகர் சீருவாலே என்ற தனது ஷட்டகருடன் சீரடிக்கு வந்தார் அவர்கள் மசூதிக்கு சென்று பாபாவின் முன்னாய் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்த போது பாபா திடீர் என்று நானா சாஹிப்பின் மீது கோபம் அடைந்தார் நீ இவ்வளவு காலம் என கூட்டுறவில் இருக்கிறார் எந்தனும் நீ இவ்விதம் நடந்து கொள்கிறாய் என்று அவரை கேட்டார் முதலில் விளக்கும்படி ஒன்றும்படி கேட்டுக்கொண்டார் பாபா அவரை எப்போது வந்தார் என்றும் அங்கிருந்து சீரடி எங்கனம் வந்தார் என்பதையும் புரிந்து கொண்டார் அவர் சீரடிக்கு வரும்போதெல்லாம் கோபர்காவில் கோதாவரி கரையில் உள்ள தத்தரின் கோவிலை வெளிப்பட்டு விடுவது வழக்கமாகும் ஆனால் இம்முறை தத்தரின் பக்தரான தனது உறவினரையும் அக்கோவிலுக்கு போகாமல் தடுத்து தாமதத்தை தாமதத்தை தவிர்க்கும் பொருட்டு சீரடிக்கு நேராக வந்துவிட்டார் இக்குற்றத்தை எல்லாம் அவர் பாபாவிடம் ஒப்புக்கொண்டு கோதாவரியில் குளித்துக் கொண்டிருக்கும் போது ஒரு பெரிய முள் அவர் பாதத்தில் குத்தி விட்டதால் அது அவருக்கு மிகுதியான தொல்லையை கொடுத்தது என்று கூறினார் பாபா அது அவருக்கு லேசான தண்டனை என்று கூறி எதிர்காலத்தில் ஜாக்கிரதையாக இருக்கும்படி கூறினார் கூட்டுக்கலவை நேவேதியம் விநியோகிக்கப்படும் கதைக்கு திரும்புவோம் நிகழ்ச்சி முடிந்த பின்னால் எல்லாரும் உதியுடன் தனது முதுகை சாய்த்துக் கொண்டு இரண்டு வரிசையுள்ள உள்ள பந்தியுடன் அமர்ந்திருப்பார் நேவேதிய்கு கொண்டு வந்த பக்தர்கள் பூரி மாண்டி போலி வாசந்தி சஜா சோறு முதலில் தங்கள் பதார்த்தங்களை வெளியே உள்ளே அனுப்புவார்கள் பாபாவினால் புனிதமாக்கப்பட்ட உணவின் பிரசாதத்திற்காக வெளியே காத்துக் கொண்டிருப்பார்கள் எல்லா உணவுகளும் கவந்த கூட்டாக கற்கப்பட்டு பாபாவின் முன் சேர்க்கப்படும் அதை அவர் கடவுளுக்கு சமர்ப்பித்து புனிதப்படுத்துவார் அதன் பகுதியில் வெளியில் காத்துக் கொண்டிருக்கும் நபர்களுக்கு அளிக்கப்பட்டு நீதம் உள்ளே பாபா நடுநாயகமாக அமர்ந்திருக்கும் மக்களுக்கு பரிமாறப்படும் இரண்டு வரிசையில் அமர்ந்திருக்கும் பக்தர்கள் வயிறார உண்ணுவார்கள் புனிதம் ஆக்கப்பட்ட உணவை உள்ளே அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் ஒவ்வொருவரின் தேவைக்கும் சௌரியத்தையும் கவனித்து பரிமாறும்படி நானாக நிகன்கரையும் சாமாவையும் பாபா தினந்தோறும் கேட்டுக்கொள்வார் அவர்கள் இதை மிகவும் ஜாக்கிரையாகவும் பிரியத்துடனும் செய்வார்கள் இவ்வாறு அளிக்கப்பட்ட ஒவ்வொரு கவல உணவும் அடியவர்களுக்கு விருப்பமான உணவு அது எப்போதும் தெய்வீகமானது ஒரு சின்ன மோர் ஒரு முறை இந்த கூட்டத்தில் இருந்தபோது ஹேமாவன் வைர நிறைய சாப்பிட்டுக் கொடுத்தார் அப்போது பாபா அவருக்கு ஒரு சின்னத்தில் மோர் கொடுத்தார் அதன் வெண்மையான தோற்றம் அவரை மகிழ்வித்தது ஆனால் வயிற்றில் அதற்கு இடமில்லை என்று அஞ்சினார் லேசாக உறிஞ்சினார் மிக சுவையாக இருந்தது அவர்கள் தடுமாறும் எண்ணத்தை புரிந்து கொண்ட பாபா எல்லாவற்றையும் குடித்துவிடு இனிமேல் இம்மாதிரி வாய்ப்பு உனக்கு கிடைக்காது என்று கூறினார் அப்போது ஹேமாபன் அதை முழுவதும் மகப்பருகினார் பாபாவின் உரை தீர்க்க தரிசனமானது என்று கண்டார் ஏனெனில் பாபா சீக்கிரத்தின் காலமானது இப்போது வாசகர்கள் ஹேமாமந்துக்கும் நிச்சயம் நன்றி செலுத்த வேண்டும் அவர் சின்னத்தில் இருந்த மோரை பருகினார் ஆனால் பாபாவின் வீடுகள் என்ற ரூபத்தில் வேண்டிய அளவுக்கு அமிர்தத்தை நமக்கு விநியோகித்தார் பற்பல சின்னங்கள் அமிர்தத்தை நாம் பருகுவோம் திருப்தி அடைந்து